சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தாவா களத்தில் ஒரு நாள் தாவா, 2 நாள் தாவா, 3 நாள், ஒரு மாதம் சலிப்படைந்து விடக்கூடாது சகோதரிகளே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வரலாற்று செய்தியை ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஏன் தெரியுமா? குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வரலாறை சொல்லுகிறான் என்றால் படித்து பார்த்து பிள்ளைகளுக்கு சொல்லிவிட்டு கதையாக சொல்லுவதற்கா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வரலாறை சொல்லுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வரலாறு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்லி காண்பிக்கின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த சமூகத்திற்கு வேதனை வருவதற்கு முன்னர் நீங்கள் சென்று தாவா செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பணிக்கின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த சமூகத்திற்கு வேதனை வருவதற்கு முன்னாடி தாவா செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பணிக்கின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள், 2 நாள், 3 நாள், ஒரு மாதம், ஒரு வருடம், 2 வருடம் அல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் சொல்லி காண்பிக்கின்றான். 1000 வருடங்களுக்கு 50 வருடம்தான் குறைவு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 950 வருடங்கள் தாவாவை மேற்கொண்டார்கள். 950 வருடங்கள் அழைப்பு பணியை கையில் எடுத்தார்கள். நல்லதை சமூகத்தில் சொன்னார்கள், பாவங்களை களைந்தார்கள், ஷிர்க்கை களைந்தார்கள், இணை வைப்பை களைந்தார்கள் அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்தில் சொல்லுகிறார்கள், கால ரப்பி, இறைவா, இன்னி தஅவுது கௌமி லைலன் வ நஹாரா, இறைவா இரவு பகலாக நான் தாவா செய்கிறேன். இரவுண்டு பார்க்கல்ல, பகல்ண்டு பார்க்கல்ல, இணை வைப்பின் உச்சகட்டத்தில் வாழுகிறார்கள் என்பதற்காக நான் சென்று சென்று நான் அவர்களுக்கு அழைப்பு பணிவிடுத்தேன். சும்ம இன்னி தாவுத்துஹும் ஜிஹாரா, சத்தமாக அழைத்தேன். சும்ம இன்னி அலன்து லஹும் வாஸ்ரர்து லஹும் இஸ்ராரா, அவர்களுக்கு நான் இரகசியமாக அழைப்பு கொடுத்தேன். இரவு பகலாக தாவா, தனிப்பட்ட ரீதியாக தாவா, இரகசியமாக தாவா, பகிரங்கமாக தாவா. அந்த சமூகம் என்ன தெரியுமா செய்தார்கள்? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டால் 2 விரல்களால் காதை பொத்திக் கொள்ளுவார்களாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டால் அந்த சமூகம் விரலை எடுத்து காதை பொத்திக் கொள்ளுவார்களாம். இந்தா நூஹ் வருகிறார்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டால் ஆடையால் போர்த்திக் கொள்ளுவார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேலி செய்கிற அமைப்பில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாவாவை, அழைப்பு பணியை உதறி தள்ளினார்கள். சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையேந்துகிறார்கள். இறைவா, இந்த சமூகம் எனக்கு மாறு செய்கிறார்கள் இறைவா, இந்த சமூகம் எனக்கு சூழ்ச்சி செய்கிறார்கள் இறைவா, இந்த சமூகத்தை நீ வாழவிட்டால் எதிர்கால சந்ததியினரையும் இணை வைப்பின்பால், பிழையான கொள்கையின்பால் ஈர்த்து விடுவார்கள் இறைவா, இவர்களுக்கான முடிவை உன்னிடமே எதிர்பார்க்கிறேன் இறைவா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கையேந்தினார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே ஒரு வெள்ளத்தை கொடுத்து அந்த சமூகத்தை அழித்தான். என்ன காரணம் தெரியுமா? அழைப்பு பணியை செவியெடுக்காத காரணத்தினூடாக, அழைப்பு பணியை உதறி தள்ளிய காரணத்தினூடாக, தாவாவை அங்கீகரிக்காத உள்ளங்களாக அவர்களுடைய உள்ளங்கள் மாறிப்போன காரணத்தினூடாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சமூகத்தை அழித்த வரலாறை அல் குர்ஆனில் சொல்லி காண்பிக்கின்றான். நம்முடைய தாவா என்ன? ஒரு நாள், ஒரு மாதம், 2 மாதம் வெள்ளிக்கிழமையோடு முடிந்து விட்டது சகோதரிகளே. நம்முடைய தாவாவுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய பாடம் ஒரு படிப்பினை.